இப்போ நம்ம இயற்கை விவசாயம் செய்வதற்காக பஞ்சகாவியம் தயாரிக்கிறோம். மெயினாக இயற்கை விவசாயத்துக்கு முக்கிய காரணம் பஞ்சகாவியம். எந்த ஒரு விவசாயம் பண்ணாலும் பஞ்சகாவியம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அது ரெடியாக இருபத்தி ரெண்டு நாள் ஆகும். இப்போது நம்ம இருபது கிலோ சாணம் எடுத்துக்கிட்டோம். இருபது கிலோ சாணத்தில் நம்ம முக்கால் லிட்ரு நெய்யை மட்டும் ஊற்றி நல்லா பிணைஞ்சு வச்சுக்கிறோம். ஏன்னா ஒரு நாலு நாள் பிணைஞ்சு வச்சிடணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் அதனுள்ள நுண்ணூட்டங்கள் நல்லா பெருகும். நல்லா காட்டன் துணியை போட்டு கட்டி வச்சிடணும். நாலு நாள் கழிச்சதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் நம்ம தேவையான பொருட்களை அதில் சேர்க்கணும். இப்போ நான் நெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சு வச்சுக்கிறேன். பிணைஞ்சாச்சு. காட்டன் துணியை போட்டு ஃபஸ்ட்டு கட்டி வச்சிடலாம். நாலு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம பிணைஞ்சு வச்ச சாணத்தை எடுத்துக்கிறோம். அதோட நம்ம பத்து லிட்ரு பால், பத்து லிட்ரு தயிர், நம்ம இருபது கிலோ சாணத்தில் பிணைஞ்சு வச்சுருக்க நெய் ஊற்றி அதுக்கு இருபது லிட்ரு கோமியம் எடுத்துக்கிறோம். சரிங்களா? இருபது லிட்ரு கோமியத்தில் நம்ம கொஞ்சம் சாணத்தை அள்ளி உள்ளே போடுறோம். ஏன்னா நம்ம அந்த பேசனோடு தூக்கி உள்ளே கொட்டலாம், அது கோமியம் வெளியில் தெறிக்கும். அதனால் கொஞ்சம் அள்ளி அள்ளி போட வேண்டியதாக இருக்குது. நம்ம அள்ளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஆட்டுக்குட்டி சைடில் கொஞ்சம் கத்து கத்துறாங்க. ஆட்டுக்குட்டி கத்துறனால சில பேர்த்துக்கு டிஸ்டர்பாக இருக்கும். சில பேர் வந்து அதை ரசிப்பாங்க. எங்களுக்கு அது ஒரு டிஸ்டர்பாக தெரியாது. இப்போது அதோட நம்ம பத்து லிட்ரு பால் சேர்த்துக்கலாம். பத்து லிட்ரு பால் சேர்த்துட்டு நல்லா ஒவ்வொன்றும் அப்புறம் நம்ம ஒவ்வொன்றும் உள்ளே சேர்க்கும்போது நம்ம அந்த கிண்டி விடுற அந்த குச்சி நல்லா சுத்தமாக இருக்கணும். நம்ம சுத்தமாக இருக்கணும். சும்மா ஏனோ தானோ அங்கிட்டு கிடக்கிற குச்சி எடுத்து நம்ம கிண்டக்கூடாது. எந்த ஒரு விஷயம் இயற்கை இடுபொருள் நம்ம வீட்டில் செஞ் செய்தால் அந்த கிண்டி விடுற குச்சி, அந்த ட்ரம்மு எல்லாமே சுத்தமாக இருக்கணும். இப்போ பத்து லிட்ரு தயிரை உள்ளே ஊற்றுறோம். பத்து லிட்ரு தயிரை உள்ளே ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடணும். ஒரு இருபத்தி ரெண்டு நாள் ஆகணும். நல்லா துணியை போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. தினமும் காலையிலையும் சாயங்காலமும் நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டால் தான் நல்லா நுண்ணூட்டம் பெருகும்.